அனைவருக்கும் சலாம், வணக்கம். நாங்க இறுதியாக பார்த்த விடயம் உங்களுக்கு செகண்ட் இயர் சிலபஸ்ல தேர்ச்சி பதினொன்னு கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டகம், இலங்கை நிதி அறிக்கையிடல் எண்ணக்கரு சட்டகம். அதுல நாங்க ஃபுல் தியரி லாஸ்ட் கிளாஸ்ல முடிச்சோம். அதன் அடிப்படையில உங்களுக்கு பாஸ் பேப்பர் டிஸ்கஷன் சொன்னேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகுதி ஒன்று வினாத்தாள் பார்ட் ஒன்ல இடம்பெற்ற கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டம் தொடர்பான சகல விடயங்களையும் கலந்துரையாடுவோம். அதன் அடிப்படையில உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இறுதி கிளாஸ்ல பார்த்தோம். ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டகம் முழுமையாக தியரி படிச்சு முடிச்சோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணாம் ஆண்டு பாஸ் பேப்பர் வரைக்கும் கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டத்துல போடப்பட்ட வினாக்களை கலந்துரையாடணும். இறுதியாக நாங்க பார்க்க வேண்டிய விடயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாஸ் பேப்பர். அதுல ஒரே ஒரு வினா தரப்பட்டது, அதை பார்த்து முடிப்போம். சரியா? எனவே எல்லாரும் டியூட்டை பாருங்க. உங்களுக்கு ஏற்கனவே குரூப்ல டியூட் ஷேர் பண்ணப்பட்டிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரையான பகுதி ஒன்று வினாக்கள். அதன் அடிப்படையில பாருங்க, வினா இலக்கம் நாற்பது. உங்களுக்கு பொதுவாக இந்த கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டகம் இரண்டாயிரத்தி பதினெட்டுல திருத்தப்பட்ட கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டகத்திற்கு அமைவாக பின்வரும் கூற்றுக்களை பூரணப்படுத்துக, அப்படிதான் வினாக்கள் வரும். சரியா? இது உங்களுக்கு பொதுவா அதாவது எம்சிக்யூக்கு பிறகு ஸ்ட்ரக்சர் கேள்வியில தான் போடப்படும். எனவே பாருங்க, நாற்பதாவது வினா, நிதி அறிக்கையிடலுக்கான எண்ணக்கரு சட்டகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டிற்கு அமைய பின்வரும் கூற்றுக்களை பூரணப்படுத்துக. இதுல உங்களுக்கு ஏபிசி மூன்று விடயங்கள் தரப்படி. இதை பாருங்க, இது உங்களுக்கு மூன்று விடயங்கள் தரப்படி. அதாவது உரிமையாண்மை, இந்த உரிமையாண்மை தொடர்பான வரை இலக்கணம், இதை அடிப்படையாக கொண்டு முதலாவது வினா போடப்படி, உரிமையாண்மை தொடர்பான வரை இலக்கணம். இரண்டாவது பொறுப்பு தொடர்பான வரை இலக்கணம். மூன்றாவது வருமானம் தொடர்பான வரை இலக்கணம். இந்த மூன்று விடயங்களும் உங்களுக்கு டியூட்ல தெளிவான முறையில போடப்பட்டுக்குது. சரியா? நாங்க தியரி கிளாஸ்ல படிச்ச டியூ அது தேவைண்டா செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏற்கனவே சால விடயங்களும் படிச்சு முடிச்சிட்டோம், குரூப்ல ரெக்கார்டிங்கும் போட்டுட்டேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரையான பாஸ் பேப்பரும் பார்த்துட்டோம். இது நாங்க இறுதியாக இருபத்தி நாலு பேப்பர் பாக்குறோம். சரியா? அதன் அடிப்படையில பாருங்க, உரிமையாண்மை தொடர்பான விளக்கம், பொறுப்பு தொடர்பான விளக்கம், இறுதியாக வருமானம் தொடர்பான விளக்கம். அதை அடிப்படையாக கொண்டு இந்த இடைவெளிகளை பூரணப்படுத்தணும். முதலாவது பாருங்க, உரிமையாண்மைன்னு சொல்றது. முதலாவது பாருங்க, உரிமையாண்மை. இப்ப உரிமையாண்மைன்னு சொல்ற விடயம் ஒரு நிறுவனத்துல காணப்படக்கூடிய சொத்துக்களில் இருந்து அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பிறகு அந்த எஞ்சியிருக்கும் பகுதி, எஞ்சியிருக்கும் அக்கறை உரிமையாண்மை எனப்படும். ஒரு நிறுவனத்துல காணப்படக்கூடிய அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பிறகு எஞ்சியிருக்கும் பகுதி அல்லது எஞ்சியிருக்கும் அக்கறை உரிமையாண்மை ஆகும். சரியா? அடுத்த இரண்டாவது பொறுப்பு. பொறுப்புன்னா எப்படி சொல்லப்படுது? நிறுவனத்தின் கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகள் மூலம் உருவானதும். எப்படி? கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகள் மூலம் உருவானதும் பொருளாதார வளங்களை மாற்றக்கூடிய பொருளாதார வளம் பொருளாதார வளத்தினை மாற்றக்கூடிய அல்லது பரிமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்கால கடப்பாடு பொறுப்பு எனப்படும். நிகழ்கால கடப்பாடு பொறுப்பு எனப்படும். இது இரண்டாவது விடயம். பொறுப்புனா ஒரு வணிகத்துல இடம்பெற்ற கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகள் மூலம் உருவானதும் பொருளாதார வளங்களில் மாற்றங்களை அல்லது பரிமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதும் நிகழ்காலத்துல குறித்த நடைமுறையாண்டுல காணப்படக்கூடிய கடப்பாடு பொறுப்பு எனப்படும். இறுதியா பாருங்க, வருமானம். வருமானமும் படிச்சுக்கிறோம். வருமானம் சொல்றது என்ன? உரிமையாளர் பங்களிப்பு இல்லாம, உரிமையாளரது பங்களிப்பு இல்லாம உரிமையில அதிகரிப்பை ஏற்படுத்தக்கூடிய சொத்துக்களின் அதிகரிப்பும் பொறுப்புகளின் குறைவும் வருமானம் எனப்படும். இந்த மூன்று வரைவிலக்கணங்களையும் அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு இறுதியாக நடந்த பாஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஸ் பேப்பர்ல நாற்பதாவது வினாவாக நிதி அறிக்கைப்படுத்தல் எண்ணக்கரு ரீதியான சட்டகம் அதுல போடப்பட்டது. சரியா? திருப்பி ஒருக்கா பார்ப்போம். உரிமையாண்மை ஒரு நிறுவனத்துல காணப்படக்கூடிய அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பிறகு எஞ்சியிருக்கும் பகுதி அல்லது எஞ்சியிருக்கும் அக்கறை உரிமையாண்மை எனப்படும். இரண்டாவது பொறுப்பு கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகள் மூலம் உருவானதும் பொருளாதார வளங்களில் பரிமாற்றத்தை அல்லது மாற்றத்தை ஏற்படுத்துவதுமான நிகழ்கால அல்லது தற்கால கடப்பாடு பொறுப்பு ஆகும். இறுதியா வருமானம்டா உரிமையாளர் பங்களிப்பு இன்றி, அதாவது மூலதனம் மேலதிக மூலதன பங்களிப்பு இல்லாம உரிமையில அதிகரிப்பை ஏற்படுத்தக்கூடிய சொத்துக்களின் அதிகரிப்பும் பொறுப்புகளின் குறைவும் வருமானம் எனப்படும். இதன் அடிப்படையில பேப்பருக்கு வாங்க. மூன்று கூற்றுக்கள் தரப்பட்டு சரியான பதங்களை எழுதினா சரி. ஓகேயா? நாங்க படிச்ச வரைவிலக்கணம் உங்களுக்கு தரப்பட்ட டியூட்ல சொல்லப்பட்ட வரைவிலக்கணம் அதே விஷயம் தான் போடப்படி, வேறு விடயங்கள் இல்லை. எனவே முதலாவது ஏ கூற்ற பாருங்க. நிறுவனத்தின் சொத்துக்களிலிருந்து அதன் அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பின், எப்படி? நிறுவனத்தின் சொத்துக்களில் இருந்து அதன் அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பின் டேஸ் அக்கறை உரிமையாண்மையாகும். அப்ப எப்படி படிச்சுக்கிறோம்? ஒரு நிறுவனத்துல சொத்துக்களிலிருந்து அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பிறகு எஞ்சி இருக்கும் பகுதி, எஞ்சி இருக்கும் அக்கறை என்னது? உரிமையாண்மையாகும். இப்ப இதுல என்ன வரும்? நிறுவனத்தின் சொத்துக்களிலிருந்து அதன் அனைத்து பொறுப்புகளையும் கழித்த கழித்த பின் வரும் எஞ்சிய அக்கறை அல்லது மிகுதியாக உள்ள அக்கறை உரிமை அண்மையாகும். எனவே போட்டுக்கோங்க, எஞ்சிய ஸ்கீம்ல போடப்பட்டது எஞ்சிய அல்லது மிகுதியாக உள்ளன்னு எழுதி கொள்ளலாம். மிகுதியாக உள்ள அல்லது எஞ்சிய அக்கறை உரிமை அண்மை ஆகும். ஸ்கீம்ல தரப்படி எஞ்சிய அக்கறை. ஒரு டியூட்ல நோட்ஸ் எப்படி தந்திக்கிறேன்? அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பிறகு எஞ்சிய அந்த பகுதி, அனைத்து பொறுப்புகளையும் கழித்த பிறகு சொத்துல காணப்படக்கூடிய எஞ்சிய பகுதின்னு தரப்படி. அதே போலதான் பேப்பரும் கேட்கப்படி. சரியா? இப்ப முதலாவதுக்கு ஆன்சர் எஞ்சிய அக்கறை. அப்படி இல்லையா மிகுதியாக உள்ளண்டும் எழுதி கொள்ளலாம். நீங்க நார்மலா டியூட்ல தரப்பட்ட மாதிரி எழுதி படிச்சுக்கோ. எஞ்சிய அக்கறை, அதுல வரக்கூடியது எஞ்சிய. இரண்டாவது பாருங்க, பொறுப்பென்பது கடந்த கால நிகழ்வுகளின் விளைவாக டேஸ் ஒன்றை மாற்றுவதற்கான நிகழ்கால கடப்பாடு. தெளிவான முறையில படிச்சுட்டோம். கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வு மூலம் உருவானதும் பொருளாதார வளத்தினை மாற்றக்கூடிய நிகழ்கால கடப்பாடு. அதுல என்ன பதம் வரணும், என்ன சொல் வரணும்? பொறுப்பென்பது கடந்த கால நிகழ்வுகளின் விளைவாக பொருளாதார வளம் ஒன்றை மாற்றுவதற்கான நிகழ்கால கடப்பாடாகும். எனவே போட்டுக்கொள்ளுங்க, பொருளாதார வளம், பொருளாதார வளம். இப்ப இரண்டாவதுக்கு ஆன்சர் பொருளாதார வளத்தினை மாற்றுதல், பொருளாதார வளம்னு வரும்.
அடுத்து சிய பாருங்க. வருமானம் என்பது உரிமையாண்மையின் மீது கோரிக்கை கொண்டிருப்பவர்களின் பங்களிப்புகள் தவிர்ந்த உரிமையாண்மை, அதாவது வருமானம் என்பது உரிமையாளர்கள் பங்களிப்பு தவிர்ந்த, அப்படித்தான் படிச்சுக்கிறோம். அதான் கொஞ்சம் வேர்ட்ஸை கூட்டி போடப்பட்டுகிறது. வருமானம் என்பது உரிமையாளரின் மீது கோரிக்கை கொண்டிருப்பவர்களின் பங்களிப்புகள் தவிர்ந்த உரிமையாண்மையின் மீது அதிகரிப்பை ஏற்படுத்தக்கூடிய சொத்துக்களின் மீதான டேஸ் அல்லது பொறுப்புகள் மீதான டேஸ் ஆகும். தெளிவா படிச்சுட்டோம். உரிமைன்னு சொன்னா என்ன? உரிமையாளர பங்களிப்பு இல்லாம உரிமையை அதிகரிக்கக்கூடிய சொத்துட அதிகரிப்பும் பொறுப்புட குறைவும். அதுல நாங்க எப்படி எழுதணும்? சொத்துக்களின் மீதான அதிகரிப்பும் பொறுப்புகள் மீதான குறைவும் ஆகும். சிம்பிள். எனவே முதலாவது அதிகரிப்பு, இரண்டாவது குறைவு. இவ்வளவுதான் ஆன்சர் வரும். முதலாவது அதிகரிப்பு, இரண்டாவது குறைவு. சரியா? இதோட உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டகம் கொஸ்டின் நம்பர் ஃபோர்ட்டி வினா இலக்கம் நாற்பது நிறைவடையுது. சரியா? அப்ப நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேட்சுக்கு செகண்ட் இயர் சிலபஸ் ஸ்டார்ட் பண்ணி சிறப்பான முறையில கிளாஸ் செஞ்சுட்டு போறோம். அதன் அடிப்படையில ஆரம்பத்துல இன்ட்ரடக்ஷன் கிளாஸ், அதன் பிறகு கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டம் ஃபுல் தியரி, திருத்தப்பட்ட புதிய நோட்ஸ் அடிப்படையில, அதன் பிறகு இந்த கணக்கீட்டு எண்ணக்கரு சட்டகம் அதோட தொடர்புடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய பாடத்திட்டத்திற்கு அமைவாக கடந்த கால வினாத்தாள் முழுமையாக கலந்துரையாடிட்டோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியான முறையில அடுத்தடுத்த பாடங்களை படிச்சுக்கிட்டு போவோம். எனவே உங்களுக்கு அடுத்த வகுப்புல எல்கேஏஎஸ் ஆரம்பிக்கப்படும். அதன் அடிப்படையில எல்கேஎஸ் அறிமுக விடயமும் அடுத்தது எல்கேஎஸ் ஒன்றும் ஆரம்பிக்கப்படும். இப்ப அடுத்ததை நாங்க ஆரம்பிக்க வேண்டியது கணக்கீட்டு நியமங்கள். இலங்கை கணக்கீட்டு நியமங்கள்ல ஆரம்ப கிளாஸ், அதாவது கணக்கீட்டு நியமம் என்ன விடயம், அந்த கணக்கீட்டு நியமங்களை உருவாக்கி வழிநடத்துற அமைப்புகள், அது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்கேஎஸ் ஒன்று ஆரம்பிக்கப்படும். சரியா? இப்ப சகல மாணவர்களும் யூடியூப் மூலம் இதை படிக்கிற சகல மாணவர், அடுத்து ஜூம் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி படிக்கக்கூடிய மாணவர் எல்லாரும் சிறப்பான முறையில படிச்சுக்கோங்க. உங்களுக்கு யூடியூப் மூலம் சகல விடயங்களும் ஃப்ரீயா படித்தர ஏற்பாடு செய்து தரப்பட மாட்டாது. போடக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல எல்லாரும் படிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாணவர்கள் முக்கியமான அறிவித்தல், உங்களுக்கு அடுத்த வருடம் ஆகஸ்ட் வந்து உங்களோட ஃபைனல் எக்ஸாம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனவே ஒரு சிறந்த கணக்கீட்டு வகுப்பு தேவை. முழுமையான தியரி படிக்கணும், பேப்பர் கிளாஸ் படிக்கணும். இப்படி நீங்க சிறப்பான முறையில படிக்கணுமாக இருந்தா மேலுள்ள இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு சரியா? ஆன்லைன் மூலமான கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி சிறப்பான முறையில படிச்சுட்டு போகலாம். எனவே கிளாஸ்க்கு தேவையான மாணவர்கள் தொடர்பு கொண்டு இணைந்து படிச்சு கொள்ளும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸ் சந்திப்போம். Thank you. ஜசாக்கல்லா ஹைரா. கணக்கீட்டு நியமங்கள் எல்கேஎஸ் ஒன்றுல சந்திப்போம்.